வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா? 60 வயதை கடந்த பின்பு ஒரு ஆண் தன்னின்பம் செய்து கொண்டால் அவரின் ஆணுறுப்பில் எத்தகைய அதிர்ச்சியூட்டும் மாற்றங்கள் நிகழக்கூடும்? அந்த மாற்றங்கள் தீங்கானவையா? அல்லது அதற்குப் பின்னால் ஆழ்ந்த அறிவியல் உண்மை மறைந்துள்ளதா? நீங்கள் இதுவரை நம்பியதெல்லாம் அச்சம் மற்றும் புரளிகளின் பகுதியா? இந்த காணொளியில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆண்களின் பாலியல் ஆரோக்கியத்தை ஆராய்ந்து வரும் ஒரு சிறுநீரியல் நிபுணராகிய நான் உங்களுக்கு கூறப்போகிறேன் அந்த உண்மைகளை. அதை எந்த நண்பனும் உங்களிடம் கூறமாட்டார். இணையத்தின் அபப்பாவடிகளும் வெளிப்படுத்த மாட்டா. முடிவு வரை கண்டிப்பாக பாருங்கள். ஏனெனில் நீங்கள் அறிந்து கொள்ளப் போகும் விஷயம் உங்கள் எண்ணத்தை முழுமையாக மாற்றக்கூடியது. நீங்கள் ஒருபோதும் யாரிடமும் சொல்லாமல் மனதிற்குள் இவ்வாறு சிந்தித்ததுண்டா? என் வயதில் தன்னின்பம் செய்வது சரியா என்ற கேள்வி. அப்படிச் சிந்தித்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒருவரே அல்ல. நான் ஒரு சிறு நீரியல் நிபுணர். கடந்த 10 ஆண்டுகளாக முதியவர்களின் பாலியல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் ஆழ்ந்து ஆராய்ந்து வருகிறேன். எனது ஆலயத்திற்கு ஒவ்வொரு மாதமும் பல நோயாளிகள் வருகிறார்கள். அவர்களின் கண்களில் வெட்கம் தெரியும். நாவிலே கேள்வி நிறைவு பெறாமல் நின்றிருக்கும். ஆனால் உள்ளத்தில் கவலை வெளிப்படையாக புலப்படும். அவர்களில் பலர், இப்போதும் தன்னின்பம் செய்வது நியாயமா? அது ஆணுறுப்புக்கு தீங்கு விளைவிக்குமா? உடல் நலத்துக்கு ஆபத்தானதா என்று கவலைப்படுவார்கள். பிரச்சினை என்னவென்றால், மக்களுக்கு அறிவு தேவைப்படுகிறதே தவிர அவர்களுக்கு சரியான அறிவியல் அடிப்படையிலான திறந்த மனதோடு வழங்கப்படும் விளக்கம் கிடைப்பதில்லை. பெரும்பாலும் அவர்கள் இணையத்தில் பாதி மறைவு தகவல்களோ அல்லது அச்சம் உண்டாக்கும் கருத்துக்களோ வாசிக்கிறார்கள். அது அவர்களை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. அதோடு சமூகம் இந்த வயதில் இவையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் தாமே குற்ற உணர்ச்சி அடைந்து விடுகிறார்கள். ஆனால் இன்று நான் இங்கே இருக்கிறேன். நாம் இந்த விஷயத்தை திறந்த மனதுடன் தெளிவாகவும் அறிவியல் அடிப்படையிலும் கூட பேசுவதற்காக. இந்த காணொளியில் நாம் அறிந்து கொள்ளப் போவது, வயதினால் ஆணுறுப்பில் எத்தகைய மாற்றங்கள் நிகழ்கின்றன, தன்னின்பம் அதற்கு காரணமா, சில சூழ்நிலைகளில் அது நன்மையையும் தருகிறதா என்பதையும். ஆகவே பயத்தால் அல்ல, அறிவியலால் பதில்களை வாங்குவோம். வயது கூடும்போது நமது உடல் படிப்படியாக மாறுகிறது. இது இயற்கையான ஒரு நடைமுறை. தலைமுடி வெண்மையாகுதல், தசைகள் தளர்ச்சி அடைதல், தோல் இறுக்கம் குறைவது, இவை அனைத்தையும் நாமெல்லாம் வெளிப்படையாக காண முடியும். ஆனால் சில மாற்றங்கள் கண்களுக்கு தெரியாது, ஆனால் உடலின் ஆழத்தில் உணரப்படுகின்றன. ஆணுறுப்பில் நிகழும் மாற்றங்களும் அவற்றில் ஒன்றாகும். 60 வயதைக் கடந்த பின் முதலில் காணப்படும் மாற்றம் டெஸ்டோஸ்டெரோன் ஹார்மோன் அளவு குறைவதாகும்.
டெஸ்டோஸ்டெரோன் என்பது ஆண்களின் பாலியல் விருப்பத்தையும் சக்தியையும் ஆணுறுப்பின் இயல்பான செயல்பாட்டையும் பாதுகாக்கும் முதன்மையான ஹார்மோன். இதன் அளவு குறையும் போது தூண்டுதலின் வலிமையும் மெல்லக் குறையக்கூடும். அதோடு இரத்த ஓட்டத்தின் தரமும் வயதுடன் மந்தமாகிறது. ஆணுறுப்பின் செயல்பாடு குறிப்பாக தூண்டுதல் நேரத்தில் நன்றான இரத்த ஓட்டத்தில்தான் நிலை நிற்கிறது. அந்த ஓட்டம் குறைந்தால் தூண்டுதலின் வலிமை முந்தையபடி இருக்காது. மேலும் தோல் மற்றும் திசுக்களின் இலகுவும் எலிஸ்டிசிட்டி குறையத் தொடங்கும். இதனால் ஆணுறுப்பின் தோல் சற்று தளர்வாகவோ அதீத உணர்ச்சியுடனோ தோன்றும். பல ஆண்கள் தங்களின் ஆணுறுப்பு சுருங்கிக் கொண்டிருக்கிறது என நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது இயற்கையான அமைப்புசார் மாற்றம், தன்னின்பத்தோடு நேரடி தொடர்பில்லை. ஹார்வர்ட் ஹெல்த் பப்ளிஷிங்கில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வயதுடன் சிறிய சுருக்கம் அல்லது வடிவத்தில் மாற்றம் நிகழ்வது இயல்பானதே. அது எந்தவிதமான நோயாக கருதப்படுவதில்லை. இங்கு நான் உங்களுக்கு கூற விரும்புவது ராஜேஷ் என்ற நபரின் கதையை. அவருக்கு 64 வயது. அவர்கள் என்னிடம் கவலையுடன் வந்தார்கள். பல ஆண்டுகளாக தன்னின்பம் செய்ததால்தான் தமது ஆணுறுப்பு சுருங்கிவிட்டதாக நம்பினார். மருத்துவ பரிசோதனையில் அவரின் டெஸ்டோஸ்டெரோன் அளவு இயல்பை விட குறைவாக இருந்தது. மேலும் இரத்த ஓட்டமும் மந்தமாக இருந்தது கண்டறியப்பட்டது. ராஜேஷிற்கு நான் விளக்கியது, இந்த மாற்றங்கள் அவரின் பழக்கத்தினால் அல்ல, வயதின் காரணமாக நிகழ்ந்தவை என்று. அவர் அதை ஏற்றுக்கொண்டதும் தன்னம்பிக்கை திரும்பிப் பெற்றார். இதுவே அறிவின் வித்தியாசம். அச்சமல்ல, அறிவே நம்மை விடுவிக்கும். இப்போது கேள்வி எழுகிறது. தன்னின்பம் செய்வதால் இந்த மாற்றங்கள் வேகமாக அதிகரிக்கிறதா, அல்லது இது அடிப்படையற்ற ஒரு மாயைதானா என்று. இந்த கேள்வி பல முதிய ஆண்களின் உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கும். நான் எவ்வளவு தன்னின்பம் செய்கிறேனோ அதனால் என் ஆணுறுப்பு பலவீனமாகிறதா, அதனால் என் ஆண்மைக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா என அவர்கள் சிந்திப்பார்கள். இது மிகவும் பழமையான, பரவலாக பரவியுள்ள ஒரு தவறான நம்பிக்கை. பலர் வயதுடன் கூடிய ஆண்கள் தன்னின்பம் செய்தால் ஆணுறுப்பின் நரம்புகள் தளர்ந்துவிடும், அதன் அளவு குறைந்துவிடும், தூண்டுதலின் வலிமையும் சுருங்கிவிடும் என்று நம்புகிறார்கள். ஆனால் அறிவியல் ஆராய்ச்சிகள் அதற்கு மாறான செய்திகளை தருகின்றன. பாலியல் ஆரோக்கியம் குறித்த ஒரு சர்வதேச ஆய்வு 1212 ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. அந்த ஆய்வில் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் முறையாக தன்னின்பம் செய்தாலும் எந்தவிதமான உடல் தீங்கும் ஏற்படுவதில்லை என்று கண்டறியப்பட்டது. அந்த ஆராய்ச்சி தெரிவிக்கிறது, இடைக்கிடையே தன்னின்பம் செய்தவர்கள் குறைவான மன அழுத்தத்தோடு வாழ்ந்தனர். தங்கள் உடலை பற்றிய திருப்தியும் அதிகம் இருந்தது. தன்னம்பிக்கையும் வலுவாக இருந்தது.
உண்மையில் தன்னின்பம் என்பது ஆணுறுப்பில் இரத்த ஓட்டத்தை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும் ஒரு செயல். அது ஆணுறுப்பை செயலிழப்பிலிருந்து காப்பாற்றுகிறது, பாலியல் உறுப்பை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கியம், எந்தச் செயலும் அளவுக்கு மீறினால் அது தீங்கு விளைவிக்கும். ஒருவன் ஒரு நாளில் பலமுறை இடைவிடாது உடலை களைத்துக் கொண்டு ஓய்வின்றி தன்னின்பம் செய்தால் அதனால் தோலில் எரிச்சல், சோர்வு அல்லது வீக்கம் கூட ஏற்படலாம். ஆனால் தன்னின்பம் செய்வதால் ஆணுறுப்பின் அளவு குறைந்துவிடும், அதன் செயல்திறன் அழிந்துவிடும் என்று நம்புவது முற்றிலும் அடிப்படையற்றதும் மாயை நிறைந்ததும்தான். இதோ இன்னொரு பக்கம், குற்ற உணர்ச்சி. குறிப்பாக பாரம்பரியமான சூழலில் வளர்ந்த பல முதிய ஆண்கள் தன்னின்பத்தை பாவமாகவே நினைக்கிறார்கள். அவர்கள் அதை மறைத்து வைப்பார்கள். பின்னர் எந்த உடல் மாற்றமும் தெரிய வந்தால் அதை தங்கள் பழக்கத்தோடு நேரடியாக இணைத்துக் கொள்வார்கள். உதாரணமாக அசோக் என்பவர், அவருக்கு 62 வயது. அவர் என்னிடம் வந்து தன்னுடைய ஆணுறுப்பின் பலவீனம் பல ஆண்டுகளாக செய்த தன்னின்பத்தினால்தான் வந்தது என்று எண்ணுவதாக கூறினார். பரிசோதனையில் தெரிய வந்தது, உண்மையான காரணம் அவரின் நீரிழிவு நோயும் ஒழுங்கற்ற இரத்த அழுத்தமும்தான். தன்னின்பத்துடன் எந்தவிதமான தொடர்பும் இல்லை. இதனால் தெளிவாகிறது, வெளிப்படையாகத் தோன்றுவது எப்போதும் உண்மையல்ல. இப்போது அறிந்து கொள்ள வேண்டியது, தன்னின்பம் மனநலனுக்கும் உள் சுரப்பித் தளத்துக்கும் எண்டோகிரைன் சிஸ்டம் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, இந்த வயதில் அது நன்மை தருமா என்பது. பாலியல் ஆரோக்கியம் பற்றி நாம் பேசும்போதெல்லாம் உடலின் பக்கங்களில் அதிக கவனம் செலுத்துவோம். உதாரணமாக ஆணுறுப்பின் உறுதிப்பாடு, அளவு, தூண்டுதலின் வலிமை போன்றவை. ஆனால் உண்மையில் தன்னின்பத்தின் விளைவு உடலுக்குள் மட்டுமல்ல, அது நமது மனதிலும் உள் சுரப்பித் தளத்திலும் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு ஆண் தன்னின்பம் செய்யும் போது, குறிப்பாக முதிய வயதில், உடலுக்குள் சில சிறப்பான இரசாயனப் பொருட்கள் செயல்படத் தொடங்குகின்றன. அவற்றில் முக்கியமானவை டோபமின், ஆக்சிடோசின், எண்டார்பின் போன்ற மகிழ்ச்சி தரும் ஹார்மோன்கள். இவை இயற்கையாகவே உடலில் உருவாகின்றன. மன அழுத்தத்தை குறைப்பதில் மிகவும் திறமையாக உள்ளன. இவை மூலமே உடனடி அமைதி, திருப்தி, மன நிறைவு ஆகியவை கிடைக்கின்றன. முதிய வயதில் பெரும்பாலும் தனிமை, சமூக விலகல், தன்னம்பிக்கை இழப்பு போன்றவை அதிகம். அந்த நேரத்தில் இத்தகைய உணர்வு அரிதாகவே அமையும். தன்னின்பம் அளவோடு ஆரோக்கியமான முறையில் செய்யப்பட்டால் அது சுய பராமரிப்பு ஒன்றாக மாறுகிறது. அது பாலியல் விருப்பத்தை பாதுகாக்கும், நித்திரையை மேம்படுத்தும், மனக்கலக்கத்தை அடக்கும், குற்ற உணர்ச்சியை நீக்கி தன்னிலை உணர்வை உயர்த்தும்.
இதற்குச் சிறந்த உதாரணம் வினோத் என்பவரின் கதை. அவருக்கு 67 வயது. வினோத் தன் பாலியல் விருப்பங்களை அடக்கிக் கொண்டிருந்தார். தினமும் கவலைக்குள் மூழ்கியிருந்தார். அவரது நித்திரையும் பாதிக்கப்பட்டிருந்தது. எரிச்சலோடு இருந்தார். நான் அவருக்கு மனதிலும் உடலிலும் பாதுகாப்பான தன்னின்பம் பற்றிச் சொன்னபோது அவர் அதை நடைமுறைப்படுத்தத் தொடங்கினார். சில வாரங்களுக்குள் அவரின் நித்திரை மேம்பட்டது. மனநிலை சீரானது. முந்தையதை விட அதிகமான தன்னம்பிக்கையுடன் அவர் வாழத் தொடங்கினார். இந்த வயதில் சமூகம் இப்போது இவை தேவையில்லை என்று சொன்னாலும், தன்னின்பம் ஒரு ஆணுக்கு மீண்டும் ஆரோக்கியமான உணர்வையும் வாழ்க்கையின் கண்ணியத்தையும் வழங்கும் வழியாகிறது. இப்போது கேள்வி: ஒவ்வொரு முதிய ஆணும் தன்னின்பம் செய்ய வேண்டுமா, அல்லது சில நேரங்களில் அதை குறைத்துக் கொள்ளுதல் நல்லதா என்று. நாம் ஏற்கெனவே தன்னின்பம் உடலுக்கும் மனதுக்கும் எவ்வாறு நன்மை தருகிறது என்று அறிந்துவிட்டோம். ஆனால் அது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதுகாப்பானதா, அல்லது சில சூழ்நிலைகளில் அதிலிருந்து விலக வேண்டுமா? பதில் ஆம். சில நிலைகளில் எச்சரிக்கை அவசியம். முதல் நிலை, ஆணுறுப்பில் தொடர்ந்து எரிச்சல், வீக்கம், வலி ஆகியவை இருந்தால். அத்தகைய சமயத்தில் தன்னின்பம் செய்வது பிரச்சினையை மேலும் மோசமாக்கும். இது பெரும்பாலும் தோல் அதிகம் உலர்ந்திருக்கும் போது அல்லது அதிகச் சாய்வு காரணமாக சிராய்ப்புகள் ஏற்பட்ட போது நிகழும். தீர்வு: ஓய்வளித்தல், பொருத்தமான ஈரப்பதச் சேர்க்கை லூப்ரிகேஷன் பயன்படுத்துதல், சரியான சுத்தம் பேணுதல். இரண்டாம் முக்கியமான நிலை, புரோஸ்டேட் சுரப்பியில் ஏதாவது தொற்று அல்லது வீக்கம் ஏற்பட்டிருந்தால். புரோஸ்டேட் என்பது ஆண்களின் இனப்பெருக்க அமைப்பின் முக்கிய அங்கம். அதன் வீக்கத்தின் போது புரோஸ்டாடைட்டிஸ் தன்னின்பம் செய்வதால் வலியும் அசௌகரியமும் அதிகரிக்கும். அதற்கு மேல் இதய சம்பந்தப்பட்ட கடுமையான நோய்களைக் கொண்ட ஆண்கள் அல்லது மிகவும் உடல் பலவீனமடைந்தவர்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி தன்னின்பம் செய்யக்கூடாது. காரணம், அதிக தூண்டுதல் சில சமயங்களில் இரத்த அழுத்தத்தையும் இதயத் துடிப்பையும் திடீரென அதிகரிக்கச் செய்யும். அது அபாயகரமாக இருக்கலாம். மனநிலை இதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவன் மிகுந்த குற்ற உணர்ச்சியுடனே வாழ்ந்து ஒவ்வொரு முறை தன்னின்பம் செய்த பின் தன்னைத்தானே குற்றம் சாட்டிக் கொள்வதானால் அந்தச் செயல் நன்மை தராமல் மனவேதனைக்கு காரணமாக மாறிவிடும். இத்தகைய நிலையில் பாலியல் ஆலோசனை அல்லது மருத்துவரின் உதவி மூலம் அந்த குற்ற உணர்ச்சியை நீக்கிக் கொள்ளுதல் அவசியம். மாயோ கிளினிக் போன்ற மதிப்புமிக்க நிறுவனங்கள் கூறும் அறிவுரை என்னவெனில், பாலியல் நடத்தை ஒருவரின் உடல் மற்றும் மனநிலைக்கு ஏற்ப பின்பற்றப்பட வேண்டும். வயதை காரணமாகக் காட்டி அதை தடை செய்யவோ குறைத்து மதிக்கவோ கூடாது.
இன்னும் ஒரு விஷயம், தன்னின்பம் ஒருவரின் அன்றாட வாழ்க்கை, சமூக உறவுகள் அல்லது குடும்ப பந்தங்களை பாதிக்கத் தொடங்கினால், உதாரணமாக அடிக்கடி செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடற்ற ஆசை, அதற்காக வேறு முக்கிய பொறுப்புகளை புறக்கணிப்பது போன்றால், அது கட்டுப்பாடு தேவை என்பதற்கான அறிகுறி. ஆகவே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, தன்னின்பம் இயற்கையான செயலாக இருந்தாலும் அதற்கான சரியான அளவும் தகுந்த சூழ்நிலைகளும் மிக முக்கியம். நாம் எந்த சூழ்நிலைகளில் எச்சரிக்கை அவசியம் என்பதை பார்த்தோம். இப்போது இந்தச் செயலை காப்பும் மகிழ்ச்சியும் அளிப்பதற்கான உடல் சுத்தமும் பராமரிப்பும் பற்றி பேசலாம். தன்னின்பம் எவ்வளவு இயற்கையானதும் சாதாரணமானதுமோ அதே அளவுக்கு அது ஆரோக்கியமான முறையில் நடைபெறுவது அவசியம். குறிப்பாக முதிய வயதில் தோல் அதிக உணர்ச்சியுடனும் உடல் பழுது பார்க்கும் திறன் மந்தமாகவும் இருக்கும். ஆகையால் சில எளிய எச்சரிக்கைகளும் சுத்த விதிகளும் மிகத் தேவையானவை. 1. கைகளின் சுத்தம். பலமுறை மக்கள் அறியாமலே அழுக்கு கைகளால் இதைச் செய்கிறார்கள். அதனால் தொற்று ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். ஆகவே தன்னின்பத்திற்கு முன்பும் பின்பும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். 2. இனப்பகுதி சுத்தம். அந்த பகுதியில் வியர்வை, இறந்த தோல் அல்லது அழுக்கு தேங்கினால் உராய்வின் போது எரிச்சல், சிராய்ப்பு அல்லது புண் தோன்றும். சீரான குளியல், மிருதுவான துணியால் துடைத்தல், தளர்வான உடைகள் அணிதல் இவையெல்லாம் நன்மை தரும். 3. ஈரப்பதச் சேர்க்கையின் பயன்பாடு. வயது கூடும்போது தோலில் ஈரப்பதம் குறையும். எந்தவித ஈரப்பதச் சேர்க்கையும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் உராய்வு ஏற்பட்டால் தோலில் வீக்கம் அல்லது கிழிவு போன்ற பிரச்சினைகள் தோன்றலாம். ஆகவே ஆயுர்வேத எண்ணெய்கள் அல்லது இயற்கை சார்ந்த நீர் அடிப்படையிலான லூப்ரிகேஷன் பயன்படுத்துவது பாதுகாப்பானதாகும். சந்தையில் கிடைக்கும் இரசாயனங்கள் கலந்த தயாரிப்புகளை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அவை முதியோரின் தோலுக்கு தீங்கு விளைவிக்கலாம். 4. அதிக அழுத்தத்தை தவிர்க்குதல். சில ஆண்கள் அதிக அழுத்தமோ வேகமோ கொடுத்தால் அது அதிக இன்பம் கிடைக்கும் என்று நம்புவார்கள். ஆனால் அது தவறான எண்ணம். மிக நுண்ணிய தோலும் நரம்புகளும் அதிக அழுத்தத்தால் சேதமடைந்து பின்னர் வலி, எரிச்சல், கூடவே இரத்தக் கசிவு வரக்கூடும். 5. ஏதேனும் அசாதாரண அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். தன்னின்பத்திற்குப் பிறகு தொடர்ச்சியான வலி, எரிச்சல், இரத்தம், தோலில் புண்கள் போன்றவை தெரிந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அது உடலுக்கு ஓய்வு தேவைப்படுகிறதையோ அல்லது வேறு பிரச்சினை தொடங்கியதையோ குறிக்கலாம். இந்த எளிய ஆனால் அவசியமான எச்சரிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் பாலியல் இன்பத்தை மட்டும் பாதுகாக்கவில்லை, உடலோடு மரியாதையுடனும் அன்புடனும் உறவை உருவாக்கவும் முடியும்.
இதுவரை உடல் சார்ந்தவற்றை பார்த்தோம். இப்போது பார்ப்போம் சமூகமும் மனதுமாகும். அந்த அழுத்தம். இது முதியவர்களை தங்கள் பாலியல் விருப்பங்களை மறைக்கவும் குற்ற உணர்ச்சியுடன் வாழவும் தள்ளுகிறது. இந்திய சமூகத்தில் வயது அதிகரித்தால் ஒருவர் அமைதியாகவும் செயலற்றவராகவும் வாழ வேண்டும் என்ற பாரம்பரிய எண்ணம் நிலவுகிறது. அதனால் முதியவர்களின் பாலியல் விருப்பங்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகின்றன, அடக்கப்படுகின்றன, குற்றமாக கருதப்படுகின்றன. சமூகம் நம்புகிறது, ஒருவன் 60 வயதை தாண்டியவுடன் அவனுடைய பாலியல் தேவைகள் முடிந்துவிட வேண்டும். இனி அவன் தந்தை, தாத்தா, முதியவர் என்ற பங்களிப்பிலேயே வாழ வேண்டும். அவர் தனது விருப்பங்களை வெளிப்படுத்தினால் அவனை வெட்கப்பட வேண்டியவனாக காண்கிறது. இந்த கருத்தே ஆண்களின் உள்ளத்தில் ஆழமான குற்ற உணர்ச்சியை விதைக்கிறது. அவர்கள் தங்களை தாமே குற்றவாளிகளாக எண்ணுகிறார்கள். தங்களின் விருப்பம் ஒரு நோயோ வயதிற்கு ஒவ்வாததோ என்று நினைக்கிறார்கள். ஆனால் உலக சுகாதார நிறுவனம் தெளிவாகக் கூறுகிறது, பாலியல் ஆரோக்கியம் எந்த வயதிலும் இளமைக்குச் சமமாகவே முக்கியமானது. பாலியல் விருப்பங்கள் உடலின் இயற்கையான பங்காகும். அது ஒரு குற்றமல்ல. முதிய வயதில் இவ்விருப்பங்கள் இருப்பது உடல் மற்றும் மனநலத்தின் அறிகுறி. அது எந்த பிழையும் அல்ல. சமூகத்தின் இத்தகைய அழுத்தமே ஆண்களை இரட்டை வாழ்க்கை வாழத் தள்ளுகிறது. அவர்கள் வெளியே அமைதியாகத் தோன்றினாலும் உள்ளுக்குள் சஞ்சலம், அடக்கம், மன அழுத்தம் ஆகியவற்றோடு போராடுகிறார்கள். அது மெதுவாக மன அழுத்தம், எரிச்சல், கூடவே மனக்குழப்பம் போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கிறது. இதற்குச் சான்று பிரமோத் என்ற நபரின் கதை. அவருக்கு 65 வயது. அவர் மதிப்புமிக்க கல்வியாளர். ஆனால் என்னிடம் ஆலோசனைக்கு வந்தபோது கண் கலங்கி கூறினார், நான் இன்னும் பாலியல் தூண்டுதலை உணர்கிறேன். அதனால் நான் தவறாகச் செய்கிறேனா என்று நினைக்கிறேன் என்று. அவருக்கு விளக்கப்பட்டது, அது முற்றிலும் இயற்கையான உணர்ச்சி. அது அவரை மனரீதியாக ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. படிப்படியாக அவர் சமூகத்தின் பார்வையை எதிர்க்கக் கற்றார். அதன்பின் அவரின் தன்னம்பிக்கை திரும்பி வந்தது. இன்று அவர் பாலியல் ரீதியாக மட்டுமல்ல, மனதளவிலும் அமைதியாகவும் நிறைவுடனும் வாழ்கிறார். ஆகவே முதியவர்களின் பாலியல் விருப்பங்களை நாம் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மரியாதை செய்யவும் மிகத் தேவையானது. இப்போது கேள்வி எழுகிறது, தன்னின்பம் ஒரு மாற்று வழியா? அது பாலியல் உறவை பதிலாக கொள்ள முடியுமா? அல்லது அது வெறும் தேவையை பூர்த்தி செய்யும் தனித்துவமான செயலா? இதைத் தெளிவாக புரிந்து கொள்வோம். பலமுறை கேட்கப்படும் கேள்வி: தன்னின்பம் பாலியல் உறவுக்கு மாற்றாக இருக்க முடியுமா? வாழ்க்கைத் துணை இல்லாத போது அது போதுமா? அல்லது இரண்டிற்கும் தனித்துவமான முக்கியத்துவமா இருக்கிறது? நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தன்னின்பமும் பாலியல் உறவும் இரண்டும் உடல் நிறைவு தரும் வழிகள்தான். ஆனால் அவற்றின் இயல்பும் நோக்கமும் வேறுபட்டவை.
தன்னின்பம் ஒரு சுய மையப்படுத்தப்பட்ட செயல். ஒருவர் தனியாக தன் உடலை புரிந்து கொண்டு தனது விருப்பங்களுக்கேற்ப செய்கிறார். இதில் சங்கோசமோ பிறரின் உணர்ச்சியை கவனிக்க வேண்டிய அவசியமோ இல்லை. அது எளிதானது, பாதுகாப்பானது, குறிப்பாக முதியோருக்கு மிக உதவிகரமானது. அவர்கள் மனதாலும் உடலாலும் பாலியல் உறவுக்கு தகுதி அற்றவர்களாக இருந்தாலும் அல்லது வாழ்க்கைத் துணை இல்லாவிட்டாலும். மறுபுறம் பாலியல் உறவு என்பது துணைத்தன்மையில் அமைகிறது. அதில் உணர்ச்சிப் பிணைப்பு, உடல் தொடர்பு, ஒருவருக்கொருவர் தேவைகளை புரிதல் ஆகியவை அடங்கும். அது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் நிறைவை அளிக்கிறது. ஆனால் இதன் பொருள் என்னவென்றால், பாலியல் உறவு சாத்தியமில்லாத போது ஒருவரின் பாலியல் தேவைகள் முடிந்துவிடும் என்பது அல்ல. உண்மையில் பல முதியவர்களுக்கு, குறிப்பாக வாழ்க்கைத் துணையற்றவர்களுக்கு அல்லது திருமண உறவு செயலற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு, தன்னின்பம் ஒரு கண்ணியமான, ஆரோக்கியமான தேர்வாக மாறுகிறது. இது மாற்றாகவோ பதிலாகவோ இல்லை, அது தனிப்பட்ட ஒரு பாதை. முக்கியமானது, ஒருவர் தமக்குச் சுகமாகவும் பாதுகாப்பாகவும் திருப்தியாகவும் இருக்கும் வழியை தாமே தேர்ந்தெடுக்க வேண்டும். சமூகம் தீர்மானிக்கக் கூடாது. தனிப்பட்ட அனுபவங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உதாரணங்களும். இப்போது நாம் உண்மையான அனுபவங்களையும் கதைகளையும் பார்ப்போம். முதியவர்கள் தங்கள் உடலையும் விருப்பங்களையும் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொண்டபோது அவர்கள் வாழ்க்கை எவ்வாறு மாறியது என்பதைக் காணலாம். இதுவரை நாம் பார்த்தது அறிவியல் மற்றும் மருத்துவக் கோணத்தில் இருந்தது. இப்போது வாழ்க்கைச் சம்பவங்களே பேசட்டும். சமூகத்தின் அச்சம், வயதின் கட்டுப்பாடுகள், மனச் சங்கோசம் இவற்றை மீறி தங்கள் பாலியல் ஆரோக்கியத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்களின் கதைகள். மோகன், 70 வயது, ஓய்வு பெற்ற வங்கித்துறை அதிகாரி. பல ஆண்டுகளாக 60 வயதுக்கு மேல் தன்னின்பம் செய்வது தவறானது என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தார். எனக்கு பாலியல் விருப்பம் இருந்தால் நான் அவமானகரமானவன் என்ற பயம் அவரை ஆட்கொண்டிருந்தது. மெதுவாக அவர் தன் விருப்பங்களை அடக்கத் தொடங்கினார். அதன் தாக்கம் மனநிலை பாதிப்பு, எரிச்சல், தூக்கமின்மை, ஒவ்வொரு நாளும் சுமையாக உணரப்பட்டது. ஒரு பாலியல் ஆரோக்கிய முகாமில் பங்கேற்றபோது என்னுடன் பேசியபோது தன்னை திறக்க சில காலம் எடுத்தார். ஆனால் பின்னர் அவர் புரிந்து கொண்டார். தன்னின்பம் நெறியோ அநெறியோ அல்ல, அது இயற்கையான தேவை. அதன் பின் அவர் அதை குற்ற உணர்ச்சியின்றி ஏற்றுக்கொண்டார். இன்று மோகன் சொல்கிறார், என் வாழ்க்கையில் முதல் முறையாக 70 வயதில் என் உடலை வெட்கமின்றி ஏற்றுக்கொண்டேன். தாராசந்த், 66 வயது, அவர் விதவர். பல ஆண்டுகளுக்கு முன் அவரது வாழ்க்கைத் துணை மறைந்துவிட்டார். இனி என்னுடைய பாலியல் விருப்பங்களை எப்போதுமே நிறுத்திவிட வேண்டுமா என்ற கேள்வி எப்போதும் அவரை துரத்தியது. மெதுவாக அவர் தன்னுடன் உரையாடக் கற்றார். இப்போது அவர் சுத்தமும் தன்னம்பிக்கையும் பேணி சமநிலையோடு தன்னின்பம் செய்கிறார். அவர் சொல்கிறார், இப்போது எனக்கு எனக்கே பயமில்லை. என் பாலியல் உணர்வு என் பசியோ என் தூக்கமோ போலவே இயற்கையானது என்பதை அறிவேன்.
இந்த உதாரணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. ஒருவர் அறிவையும் ஏற்றுக்கொள்ளுதலையும் தழுவும்போது வயது தடையாக இருக்காது. மாறாக அது ஒரு புதிய அத்தியாயமாக மாறுகிறது. அங்கு உடலும் ஆன்மாவும் இரண்டும் சுதந்திரமாகின்றன. முடிவும் ஊக்கமும். இப்போது நாம் இறுதி முடிவை நோக்கிச் செல்கிறோம். இந்த தகவல்கள் நமது வாழ்க்கையை எவ்வாறு மாற்றுகின்றன? இன்று நாம் எடுக்க வேண்டிய அடிகள் என்ன? இதுவரை நடந்த இந்த உரையாடலில் தெளிவாகியது. பாலியல் ஆரோக்கியம் வயதின் அடிமை அல்ல. தன்னின்பம் தவறான பழக்கமல்ல. அது உடலுக்கும் மனதிற்கும் இடையேயான ஓர் ஆரோக்கியமான உறவு. இது தன்னையே புரிந்து கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும், மரியாதை செய்யும் பாதை. முதிய வயதில் வாழ்க்கையில் பல விடயங்கள் நழுவிச் செல்கின்றன. உறவுகள் மாறுகின்றன. உடல் சோர்வடைகிறது. சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் சுமையாக மாறுகின்றன. ஆனாலும் உங்கள் உள்ளத்தில் வாழ்வின் உற்சாகம் உயிருடன் இருக்கும். அதுதான் வாழ்க்கையை முழுமையாக்குகிறது. நீங்கள் ஒருபோதும் உங்களிடம் கேட்டிருக்கிறீர்களா, என் பாலியல் விருப்பம் இன்னும் பொருந்துகிறதா என்ற கேள்வியை? அப்படியெனில் இந்த காணொளி உங்களுக்கு அறிவியல் சார்ந்த உண்மையான பதிலை தந்துள்ளது. உங்கள் உடல் எந்த வயதானாலும் அது தொட்டலுக்கும் அன்பிற்கும் பரிவிற்கும் இளமை உடலைப் போலவே உரிமை பெற்றதே. இறுதியில் உங்களுக்கான ஊக்கம் இதுவே. உங்களிடமிருந்து ஓடாதீர்கள். உங்கள் உடலுடன் போராடாதீர்கள். அதை அறியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் பெருமை கொள்ளுங்கள். ஏனெனில் வயது எதுவானாலும் உங்கள் தன்னம்பிக்கையும் தன்னறிவும் தன்னன்பும் அழிவதில்லை. இந்த காணொளி உங்கள் உள்ளத்தில் இருந்த சங்கோசத்தை சிறிதளவாவது குறைத்திருந்தால், உங்கள் உடலை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள தைரியம் அளித்திருந்தால், இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இங்கே உங்களுக்கு ஒவ்வொரு வயதிலும் ஆண்களின் பாலியல் ஆரோக்கியம் தொடர்பான அறிவியல் அடிப்படையிலான நடைமுறைக்கு ஏற்ற வாழ்க்கையை எளிதாக்கும் தகவல்கள் கிடைக்கும். கூடவே பெல் ஐகானையும் அழுத்துங்கள். புதிய தகவல் வந்தவுடனே முதலில் அறிந்து கொள்ளலாம்.